இன்றைக்கி ஒரு நார்மல் பிளவுஸ் வந்து ஒரு கட்டிங் பார்ப்போம். முதல்ல போட்டிருக்கிறது வந்து கிராஸ் கட்டிங் போட்டிருக்கேன். இப்போ வந்து சாதா கட்டிங் வந்து நேர் கட்டிங் எப்படி அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். இப்போ நான் ஒரு எண்பது பாயிண்ட் வந்து ப்ளவுஸ் துணி எடுத்திருக்கேன். நீங்கள் புதுசாக தைக்கிறவங்களா இருந்தால் துணி வந்து ஒரு பத்து பாயிண்ட் சேர்த்து எடுத்துக்கிறோங்க. அப்போ தான் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு எக்ஸ்ட்ரா விட்டு வெட்டுறதுக்கு எல்லாத்துக்கும். இப்போ இது கிராஸ் இல்லாமல் கரெக்டாக அதை கட் பண்ணி எடுத்துக்குவோம் அதில். இப்போ இது வந்து ரெண்டு கிளாத்தாக இருக்குது. இந்த ப்ளவுஸ் வந்து ஒரு மூணு நாளைக்குள்ள தைக்கிற மாதிரி பார்க்கலாம். எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் அதை வந்து கிளாஸ் முடிக்கலாம். அதை வந்து இப்போ இது வந்து ரெண்டு ஃபோல்டிங்கில் இருக்குது துணி வந்து. இப்போ இதை வந்து நம்ம நாலாக மடித்து போட்டுக்குவோம். நான் ப்ளவுஸ் வச்சு எப்படி அளவு எடுக்கிறது அப்படிங்கிறத வந்து காமிக்கிறேன். இப்போ நம்ம கை வந்து அளவு எடுத்துக்கலாம். அதில் இப்போ நம்ம என்ன தையல் போட்டிருக்கோமோ அதை கரெக்டாக அதை பிரிச்சுக்குவோம். நம்ம கிராஸ் கட்டிங் எப்படி எல்லா அளவு எல்லாம் ஒரே மாதிரி தான் வரும். ஃப்ரண்ட்டு மாத்திரம் கொஞ்சம் மாறி வரும். நம்ம அதை கிராஸாக போடுவோம், அது கொஞ்சம் நேரம் போடுவோம். இப்போ எக்ஸ்ட்ரா இறக்கம் கேட்குறவங்களுக்கு எப்படி வைக்கிறது அப்படிங்கிறத வந்து நான் காமிக்கிறேன். இப்போ இதில் வந்து ப்ளவுஸில் வந்து அஞ்சரை இருக்குது. நம்ம தையலோடு சேர்த்து அஞ்சரை இருக்குது. அவங்க வந்து ஒரு இன்ச்சு இறக்கம் கேட்டிருக்காங்க. அப்போ ஆறரை. அப்போ நம்ம தையலுக்கு சேர்த்து எம்மிங்க்கு சேர்த்து போடும்போது ஏழரை இன்ச்சு வைக்கணும். அதை கணக்கு பண்ணிக்கிறோங்க கரெக்டாக. அப்போ மொத்த அளவு வந்து ஏழரை இன்ச்சு வைக்கணும். ஏழரை இன்ச்சோட ஒரு மார்க் பண்ணிக்கிறோங்க. ஆறரை வந்து தையலுக்கு. ப்ளவுஸோட லென்த் வந்து ஆறரை இன்ச்சு, பேலன்ஸ் இருக்கிற ஒரு இன்ச்சு வந்து நம்ம எம்மிங்க்கு வந்து மார்க் பண்ணிக்கலாம். இப்போ நமக்கு இந்த கையோட அகலம் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். எட்டு இன்ச்சு இருக்குது. எட்டு இன்ச்சிலேருந்து எல்லாருக்கும் ஒரே அளவு தான் வந்து மூன்றரை இன்ச்சு. இது வந்து ஆம்கோல் அளவு. இப்போ நம்ம இதில் இருக்க ஒரு இன்ச்சு வந்து இதில் வந்து மார்க் பண்ணிக்குவோம். நம்ம அளவு எம்மிங்க்கு போட்டிருக்குது. இதுதான் கையோட அளவு. இப்போ இந்த எட்டு இன்ச்சிலேருந்து நம்ம மூன்றரை இறக்கி இருக்கிறத அதை வந்து அப்படியே கரெக்டாக அதை மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். அதை இப்போ கை வந்து இதை வந்து மார்க் பண்ணி எடுத்துக்குவோம். இப்போ இதிலே லைட்டாக அப்படியே குடஞ்சி விட்டுறதுக்கும் அதை நீங்கள் மார்க் பண்ணிக்கிட்டுருங்க. இப்போ இந்த ஒரு இன்ச்சுக்கு நேராக கரெக்டாக ஒரு மார்க் பண்ணிக்கிறோங்க. இப்போ இதில் வந்து ஒரு கால் இன்ச்சு வந்து ஒரு தையலுக்கு போயிடும். நம்ம ஒரு இன்ச்சு அளவு எடுத்துருக்குறோம். இந்த கால் இன்ச்சு வந்து லைட்டாக ஒரு நாச் போட்டுக்கிறோங்க அதில் வந்து. அதுக்கடுத்து ஒரு ஒரு இன்ச்சு அளவுக்கு வந்து ஒரு நாச் போட்டுக்கிறோங்க.
அப்போ உங்களுக்கு அது வந்து மடக்கி அடிக்கிறது கரெக்டாக இருக்கும். கையோட அளவு உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும் இந்த மாதிரி அளவு எடுத்தீங்க அப்படின்னு சொன்னால். இப்போ என்ன அளவு அப்படிங்கிறத வந்து ப்ளவுஸை வந்து அளவு வச்சு பார்த்துக்கிட்டிங்கன்னா தெரியும். இப்போ நம்ம அவங்க தையல் வந்து இந்த அளவுக்கு இருக்குது. இது வந்து எக்ஸ்ட்ரா உள்ள துணி. இப்போ இதில் வந்து ஒரு மூணு நாலு தையலுக்கு தேவையான துணி வரும். இப்போ இதில் வந்து எக்ஸ்ட்ரா இருக்கிறது வந்து நம்ம இவ்வளோ தான் நம்மளோட தையலுக்கு தேவையானது. கரெக்டாக இருக்கும். இதில் வந்து நம்ம ஜாயின் போட தேவையில்லை. கையோட வேலை இவ்வளோ தான். இப்போ இதை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துருவோம். இப்போ இதை வந்து சென்டர் பார்த்து ஒரு நாச் போட்டுக்கிறோங்க. இப்போ இது வந்து நம்ம தச்சுட்டு இதில் வந்து கை குடஞ்சி விட்டுக்கலாம். மார்க் பண்ணி காமிச்சிருக்கேன் உங்களுக்கு எப்படி அப்படிங்கிறத வந்து இந்த அளவுக்கு வந்து கை குடஞ்சி விட்டுறதை வந்து மார்க் பண்ணி காமிச்சிருக்கேன். இப்போ கை வேலை முடிஞ்சுச்சு. இப்போ நம்ம அதை அப்படியே திருப்பி போட்டுக்கலாம் அந்த பக்கம். இப்போ நாலாக இருந்த கிளாத்தை வந்து நான் ரெண்டாக பிரிச்சிருக்கேன். இப்போ நம்ம இடுப்பு அளவு எடுத்துக்கிறோம். அதில் இப்போ நம்ம மொத்த அளவு இடுப்புக்கு எவ்வளோ அப்படிங்கிற ஷோல்டர்லேருந்து கணக்கு பண்ணி எடுத்துக்கலாம். பதினாலரை இன்ச்சு மொத்த அளவு, தையலோடு சேர்த்து பதினாலரை இன்ச்சு இருக்குது. அரை இன்ச்சு மேலே தையலுக்கு மொத்த இறக்கம் வந்து பதினாலு இன்ச்சு. இப்போ நம்ம வந்து இது சாதா ப்ளவுஸ் அப்படிங்கிறதுனால நம்ம மடக்கி அடிக்கிறதுக்கு துணி வேணும். இப்போ பதினாலரை இன்ச்சு அளவு கரெக்டாக அதை எடுத்துக்கலாம். அதுக்கு கீழே உங்களுக்கு இடுப்பு வந்து எந்த அளவுக்கு கேட்குறாங்க அப்படிங்கிறத வந்து கணக்கு பண்ணி அதை மார்க் பண்ணிக்கலாம். நான் வந்து ஒரு ரெண்டரை இன்ச்சு வச்சுருக்கேன். ஒரு அரை இன்ச்சு வந்து உள்ளே போயிடும், நம்ம பிசுறு உள்ளே மடக்கி அடிக்கிறதுக்கு போயிடும். இது வந்து நம்ம நார்மல் இடுப்புக்கு மடக்கி அடிக்கிற அளவுக்கு பதினாலரை இன்ச்சோட வச்சுருக்கேன் அளவு. இப்போ நம்ம கழுத்து அளவு எடுத்துக்கிடுவோம். நான் ஒரு ரெண்டே முக்கால் இன்ச்சு கழுத்து வச்சுருக்கேன். ரொம்ப அகலம் வேண்டாம். மூணு இன்ச்சு வச்சிங்கன்னா கொஞ்சம் ரொம்ப இது பண்ணுறோம், கழுத்து ரொம்ப விரிவாக வர்ற மாதிரி வரும். இப்போ நமக்கு வந்து தைக்கும்போது ஒரு ஒரு கால் இன்ச்சு தையலுக்குள்ளே போயிடும், அதை சேர்த்துக்கும் அது. அப்போ மொத்தம் மூணு இன்ச்சு கணக்கு வந்துடும் கழுத்துக்கு. ஒரு ரெண்டே முக்கால் இன்ச்சு அகலமும் ஒரு கால் இன்ச்சு நம்ம கழுத்துக்கு சேர்த்து அடிக்கிறது. அது நீங்கள் தைக்கிறத பொறுத்து இருக்குது. இப்போ அதுலேருந்து ஒரு மூணு இன்ச்சு அளவு எடுத்துக்கிறோங்க. மூணு இன்ச்சில் ஒரு ரெண்டே முக்கால் ஒரு கால் இன்ச்சு அதுக்கு வந்து ஷோல்டர் ஜாயின் பண்ணி அந்த கை ஜாயின் பண்ணும்போது அதில் ஒரு போயிடும். மொத்தம் வந்து நமக்கு ஒரு ரெண்டு ரெண்டே முக்கால் இன்ச்சு வந்து ஷோல்டர் அளவு கிடைக்கும். இப்போ இதுலேருந்து இது எல்லாருக்கும் ஒரே அளவு தான் ஆம்கோல் அளவு. குண்டாக இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் அது உடம்பு வெயிட்டை பொறுத்து இருக்குது. இது நான் வந்து ஆறு இன்ச்சு வைக்கிறேன்.
இப்போ இது வந்து முப்பத்தி எட்டு இன்ச்சு உள்ள ப்ளவுஸு, இது சைஸ் வந்து. இப்போ நம்ம முப்பத்தெட்டு இன்ச்சுக்குள்ளதை வந்து பாதியாக அதை கணக்கு பண்ணிக்கலாம். நீங்கள் இப்போ முப்பத்தெட்டுலேருந்து டேப் அந்த மாதிரி மடிச்சுக்கிட்டிங்கன்னா கரெக்டாக தெரியும் உங்களுக்கு என்ன அளவு வருது அப்படிங்கிறத. பத்தொம்போது இன்ச்சு வருது. அப்போ பத்தொம்போதில் பாதி நம்ம ரெண்டாக அதை போட்டிருக்கோம். பத்தொம்போதில் பாதி எவ்வளோ வருது அப்படிங்கிறத கரெக்டாக அதையும் நீங்கள் மடிச்சதில் பார்த்துக்கிட்டிங்கன்னா தெரியும். ஒம்போதரை இன்ச்சு வருது. இப்போ நம்ம இதில் வந்து ஒம்போதரை இன்ச்சு வந்து உடம்போட அளவு. இப்போ எக்ஸ்ட்ரா வந்து ஒரு ரெண்டு இன்ச்சு ஒரு ரெண்டரை இன்ச்சு கூட சேர்த்து வச்சுக்கிறோங்க. துணி தையலுக்கு எவ்வளோ கேட்குறாங்களோ பிரிச்சு விட்டு போடுற மாதிரி இருந்ததுன்னா கொஞ்சம் சேர்த்து வச்சுக்கிறோங்க. அப்போ நான் மொத்தம் வந்து ஒரு அந்த பத்து இன்ச்சு கணக்கு, அதோட ஒரு பதினொன்றரை ஒரு ஒன்று ரெண்டரை இன்ச்சு ரெண்டு இன்ச்சுக்கு சேர்த்து வச்சுருக்கிறேன். இதுதான் இந்த பாடியோட சுற்றளவு. இப்போ முப்பத்தெட்டு இன்ச்சுக்கு கரெக்டாக நமக்கு வந்து ஒரு ஆறு இன்ச்சு இறக்கம் இருந்தால் போதும் ஆம்கோல் அளவு. இப்போ இதை வந்து அதை அப்படியே மார்க் பண்ணிக்கலாம். இப்போ இது வந்து தையலுக்குள்ள அளவு. நீங்கள் ப்ளவுஸையும் இப்படி மடக்கி போட்டு பார்த்துக்கலாம். இப்போ நம்ம எடுத்திருக்க ஃபுல் அளவு இந்த அளவு. நம்ம இடுப்பில் டாட் பிடிக்கிறது கொடுக்குற ஒரு அரை இன்ச்சு அளவு. இது வந்து எக்ஸ்ட்ரா நம்ம தையலுக்கு விட்டுருக்குது. இப்போ நம்ம ப்ளவுஸ் அளவு போட்டு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அது கரெக்டாக தெரியும் உங்களுக்கு எவ்வளோ அப்படிங்கிறது வந்து. இது எக்ஸ்ட்ரா வந்து விட்டுருக்க அளவு. இப்போ ஆம்கோல் அளவு வந்து ஒரு இன்ச்சு. இது நான் என்ன கிராஸ் கட்டிங்கில் என்ன சொல்லியிருக்கனோ அதே அளவு தான். நீங்கள் உள்ளடங்கி இது பண்ணாதான் முன்னாடி வந்து துணி தூக்காது. நீங்கள் ஒன்றரை இன்ச்சுக்கு மேலே மேலே அழுத்தி அரைஞ்சிங்கன்னா அந்த ஆம்கோல் கரெக்டாக முன்னாடி ஃப்ரண்ட்லேயும் பேக்லேயும் ரெண்டு பக்கமுமே தூக்கும். அதனால நீங்கள் ஒரு இன்ச்சுக்கு வந்து கரெக்டாக வரைஞ்சிக்கிறீங்க போதும். இப்போ நம்ம வந்து நெக்கோட அளவு எடுத்துக்கலாம். நான் ஒம்பது இன்ச்சு வைக்க போகிறேன். நான் ப்ளவுஸ் அதுவும் உங்களுக்கு அளவு எடுத்து காமிக்கிறேன். ரெண்டு ஷோல்டரையும் கரெக்டாக பிடிச்சிக்கிறோங்க. நெக் அளவு எடுக்கிறது. இப்போ இந்த ரெண்டு ஷோல்டரையும் கரெக்டாக பிடிச்சிக்கிட்டிங்கன்னா தையலோடு சேர்த்து இப்போ மேலே கரெக்டாக ஷோல்டர்லேருந்து கணக்கு பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். அரை இன்ச்சு கழுத்து வந்து ஏற்ற சொல்லியிருக்காங்க. இதில் வந்து ஒம்போதரை இன்ச்சு இருக்க அளவு நான் ஒம்பது வச்சுருக்கேன். இப்போ நம்ம தைக்கும்போது கரெக்டாக ஒரு அரை இன்ச்சு கீழே இறங்கும். ஏன்னா இது வந்து நம்ம தையல் வந்து சேர்த்து கண்டிப்பாக போடுவோம். அப்படிங்கும்போது ஒரு அரை இன்ச்சு இறங்கும். இப்போ இதை வந்து அதை மார்க் பண்ணிக்கலாம். அதில் இப்போ இதை அப்படியே கரெக்டாக வரைஞ்சிக்கலாம். ரவுண்டாக வேணும்னாலும் வரைஞ்சிக்கலாம், பா வேணுன்னாலும் வரைஞ்சிக்கலாம். ப்ளவுஸோட அளவு இவ்வளோ தான் உங்களுக்கு. பேக்கில் வந்து இதுக்கு மேலே இன்னும் உங்களுக்கு தெளிவாக வேணும் அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். நான் கண்டிப்பாக அதுக்கான வந்து அளவு எப்படிங்கிறத வந்து சொல்கிறேன். இப்போ கால் இன்ச்சு இதுக்கு சேர்த்து தையலுக்கு இந்த பக்கத்தில் அதே மாதிரி கால் இன்ச்சு ஒரு ரெண்டே முக்கால் இன்ச்சு வந்து ஷோல்டர் வந்து இப்போ நம்ம த நீங்கள் தைக்கிற அளவு வந்து எந்த அளவு எடுத்துக்கிறீங்கிறத அதை வந்து பார்க்கலாம். நீங்கள் துணி எவ்வளோ சேர்த்து வெட்டுறீங்களோ அதை வச்சு தான் தைக்கிறது. இப்போ பின்னாடி பேக் நெக்கோட அளவு முடிஞ்சுச்சு. இப்போ உங்களுக்கு அது வேணும் அப்படின்னா இந்த இடத்துல நம்ம எடுத்திருக்க அளவோட கரெக்டாக வேணும்னா ஆம்கோல்லேருந்து இதில் ஒரு நாச் போட்டுக்கலாம். எக்ஸ்ட்ரா டைட் எதுவும் வருது அப்படின்னா கொஞ்சம் தள்ளி தான் வரும். அதனால் நம்ம கட்டிங் பண்ணிவிட்டு நம்ம தைக்கும்போது அளவு எடுத்து கரெக்டாக தைச்சிக்கலாம். இப்போ உங்களுக்கு தைக்கிறதுக்கு சிரமமாக இருக்குது அப்படின்னா முதல்ல ஒரு கால் இன்ச்சுக்கு லைட்டாக ஒரு கட்டு கரெக்டாக நாச் ஒன்று போட்டுக்கிறோங்க. இப்போ இதில் கரெக்டாக அதே மாதிரி நம்ம என்ன அளவுக்கு இடுப்பு மடக்கிறதுக்கு போட்டிருக்கோமோ அந்த அளவுக்கு ஒரு நாச் போட்டுக்கிறோங்க. இப்போ இது ரெண்டும் அவ்வளவுதான் இடுப்போட அளவு. இப்போ உள்ளார மடக்கிட்டோம்னா இவ்வளோ தான் அளவு வரும் ப்ளவுஸுக்கு இடுப்பு இறக்கம். இப்போ நம்ம இதை அப்படியே போட்டு ஃப்ரண்ட்டில் உள்ள பகுதி எடுத்துடலாம் அதை. இப்போ கிராஸ் கட்டிங்னா இந்த இதில் போடுவோம். நம்ம நேர் கட்டிங் தான் போட போகிறோம் இந்த ப்ளவுஸில். இப்போ இதை அப்படியே திருப்பி போட்டுக்கலாம். இப்போ ரெண்டு துணியும் ஈவனாக வர்ற மாதிரி போட்டுக்கிறோங்க. இப்போ இது வந்து ஆம்கோல் வந்து எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி தான் வரும். ஆம்கோல் மொத்தம் ஷோல்டரும் ஆம்கோலும் கரெக்டாக வரைஞ்சிக்கலாம். இப்போ ஃப்ரண்ட்டு வந்து கழுத்து இறக்கம் பார்த்துக்கலாம். முன்னாடி எல்லாருக்கும் ஒரே அளவு தான் ஓரளவுக்கு வரும். ஒவ்வொருத்தர் அஞ்சரை போடுவாங்க. நான் வந்து ஆறு இன்ச்சு வைக்கிறேன். ஆறு இன்ச்சு கணக்கு பண்ணிக்கிறேங்க. இப்போ இந்த ஆறு இன்ச்சுக்கு அப்படியே மார்க் பண்ணிக்கலாம் அதில். இப்போ நம்ம பின்பாகத்தை வெளியில் எடுத்துருவோம். இப்போ நம்ம எந்த அளவுக்கு அதை மார்க் பண்ணியிருக்கோமோ அதுலேருந்து கணக்கு பண்ணிக்கலாம். கிராஸ் கட்டிங்கும்போது ஃப்ரண்ட்டில் வந்து இறங்கும். நீங்கள் சாதா கட்டிங் அப்படிங்கும்போது ஒரு அரை இன்ச்சு சேர்த்து வைக்கிறதுனா வச்சுக்கலாம். ஏன்னா இது வந்து முன்னாடி ஃப்ரண்ட்டில் நேர் கட்டிங் போடுறதுனால உங்களுக்கு இழுத்து கொடுக்காது. கிராஸ் கட்டிங்னா துணி இழுக்கும், இது வந்து இழுக்கவே இழுக்காது. அதனால கழுத்து முன்னாடி இறக்குறதா இருந்தால் நீங்கள் தாராளமாக ஒரு அரை இன்ச்சு இறக்கிக்கலாம். அது அப்படியே உள்ளே வந்து கரெக்டாக ரவுண்டு மார்க் பண்ணிக்கிறோம் அதில்.
நான் வந்து கிராஸ் கட்டிங் வந்து ஃப்ரண்ட்டில் வந்து பதிமூன்றரை இன்ச்சு வைக்க சொல்லியிருக்கேன், முப்பத்தெட்டு இன்ச்சு சைஸ்க்கு. இப்போ இது வந்து ஒரு அரை இன்ச்சு சேர்த்து தான் கீழே வைக்கணும். நான் பதினாலு வச்சுருக்கேன். ஏன்னா இது வந்து இழுத்து கொடுக்காது அந்த ப்ளவுஸ் வந்து, அதனால ஒரு பதினாலு வைங்க, ஒரு அரை இன்ச்சு கீழே இறக்கி. இப்போ இது அப்படியே கரெக்டாக அந்த நம்ம பதினாலு இன்ச்சு இறக்கி இருக்கிறதுலேருந்து நேராக வந்து மார்க் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம பதினாலு இன்ச்சு லென்த்து மார்க் பண்ணியிருக்கோம். இப்போ அதுலேருந்து ஒரு ரெண்டு இன்ச்சு கணக்கு பண்ணிக்கிறோங்க மேலே. அதே மாதிரி இந்த பக்கமும் ரெண்டு இன்ச்சு கணக்கு பண்ணிக்கிறோங்க. இப்போ இந்த ரெண்டு இன்ச்சு கணக்கு பண்ணதுலேருந்து கிராஸாக ஒரு நாலு நாலரை இன்ச்சு லென்த்து வச்சுக்கிறோங்க. இதில் இதை அப்படியே கிராஸாக அதில் கோடு போட்டுக்கலாம். இப்போ நீங்கள் இந்த அளவுக்கு வெட்டிட்டீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு எதுவுமே மாறாது கப் சைஸ் பிடிக்கிறதுக்கு. நீங்கள் இப்போ ஸ்கேல் வச்சு கரெக்டாக கணக்கு பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இந்த ரெண்டு இன்ச்சிலேருந்து நம்ம என்ன நாலு இன்ச்சுக்கு மார்க் பண்ணியிருக்கோமோ அது கரெக்டாக ஒரு கோடு போட்டுக்கிறோங்க. இப்போ அவ்வளோதான் ஃப்ரண்ட்டு பகுதி. இப்போ நான் வச்சுருக்க ப்ளவுஸ் வந்து கிராஸ் கட்டிங் ப்ளவுஸு, கொஞ்சம் அதனால் கண்டிப்பாக இழுத்து கொடுக்கும். இது வந்து நேர் கட்டிங்கிறதுனால நம்ம ப்ளவுஸை இழுத்தாலும் இழுத்து கொடுக்க மாட்டாது. அதனால கரெக்டாக ஒரு அரை இன்ச்சு கீழே இறக்கி தைக்கிறது இதில் வந்து நல்லது. இது வந்து நமக்கு இழுவைக்கு எவ்வளோ வேணாலும் இழுத்து கொடுக்கும், இந்த ப்ளவுஸ் வந்து இழுக்காது. ஃப்ரண்ட்டோட பகுதி இவ்வளவு தான். இதுக்கு வந்து ஆம்கோல்லாம் ரெண்டு ப்ளவுஸுக்கும் ஒரே அளவு தான் வரும். இதில் நம்ம தையலுக்கெலாம் தனித்தனியாக அதில் வந்து எடுக்க போகிறது இல்லை. ஏன்னா நம்ம பேக்கில் வெட்டும்போதே முதுகு பகுதியில் வெட்டும்போது எல்லாத்துக்கும் சேர்த்து தான் நம்ம அளவு எடுக்கிறோம். அதனால் நம்ம இப்படி இதை ஃப்ரண்ட்டும் இது அப்படியே அளவு எடுத்தாச்சு. இதை அப்படியே மார்க் பண்ணது அப்படியே வரைஞ்சி எடுத்துக்குவோம். இதை அப்படியே கட் பண்ணிடலாம். இப்போ இதில் வந்து நீங்கள் க கரெக்டாக நீங்கள் மடக்கி போட்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா தெரியும் நம்ம என்ன அளவு எடுத்திருக்கோம் அப்படிங்கிறது வந்து. இது கண்டிப்பாக கரெக்டாக நேராக வரும். நம்ம டாட் பிடிக்கிறதுக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருந்தது அப்படின்னு சொன்னால் லைட்டாக அதை வந்து கரைச்சி விட்டோம். அப்போ தான் வந்து அப் அண்ட் டவுன் வராமல் இருக்கும் ப்ளவுஸ் தைக்கும்போது. இப்போ உங்களுக்கு இந்த அளவுக்கு கரெக்டாக அந்த ஏற்ற இறக்கம் இல்லாமல் ஒரு மூணு இன்ச்சு அளவுக்கு வந்து நமக்கு வந்து கரெக்டாக அதை வந்து மார்க் பண்ணிக்கலாம் தைக்கும்போது. நான் தைக்கும்போது உங்களுக்கு டாட் எப்படி பிடிக்கிறது அப்படிங்கிறது வந்து காமிக்கிறேன். இப்போ இதில் வந்து ஒரு அரை இன்ச்சு கணக்கு தான். இப்போ இந்த கேப் வந்து கண்டிப்பாக இதில் ஒவ்வொரு இன்ச்சு கணக்கு வேணும். இப்போ நான் இதில் வந்து அதை தைக்கும்போது நான் உங்களுக்கு எப்படிங்கிறது வந்து அதை வந்து காமிக்கிறேன். இதில் இப்போ ஃப்ரண்ட் பகுதியும் முடிஞ்சிச்சு. இப்போ பட்டி எப்படி எடுக்கிறதுங்கிறத பார்க்கலாம்.
இப்போ ப்ளவுஸோட அளவு வந்து பட்டிக்கு பார்த்துக்கலாம் எவ்வளோ தேவை அப்படிங்கிறத. இது ரஃப்பாக ஒரு பட்டி எவ்வளோ அகலங்கிறத வந்து போட்டு மாத்திரம் வைப்போம். நம்ம தைக்கும்போது அளவு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ப்ளவுஸில் வந்து என்ன அளவு இருக்கோ அதை விட ஒரு ரெண்டு இன்ச்சு சேர்த்தே எடுத்து வைக்கலாம். அதில் இதில் வந்து ரெண்டு பீஸ் இருக்குது. இப்போ இதை நான் தைக்கும்போது பட்டி எவ்வளோ எடுக்கிறது அப்படிங்கிறத வந்து காமிக்கிறேன். இப்போ இதில் கொக்கி பட்டி வீ பட்டி எடுத்துக்குவோம். கண்டிப்பாக நம்ம கழுத்து வெட்டிட்டு ரெண்டு பீஸாக இருக்கும். இப்போ அந்த பீஸை வந்து கொக்கி பெட்டி வீ பெட்டிக்கு எடுத்துக்கலாம். இப்போ இதை வந்து சிங்க இதை இருக்கிறத இப்படியே மடக்கி இந்த பக்கம் போட்டுக்குவோம். நம்ம ப்ளவுஸில் கொக்கி பெட்டி வீ பெட்டி எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு அதை விட ஒரு ஒரு இன்ச்சு ஒன்றரை இன்ச்சு சேர்த்து தான் இதில் வந்து எடுத்துக்கணும். இப்போ இதில் வந்து ரெண்டு பீஸ் இருக்குது. இப்போ நமக்கு தேவையானது வந்து கிராஸ் பீஸ் தான். இப்போ இதுக்கு வந்து பட்டிக்கு தேவையானது கொஞ்சம் ஒரு துணி எக்ஸ்ட்ரா வந்து பட்டி கண்டிப்பாக போட்டாகும். இது வந்து ரொம்ப அகலம் வேண்டாம். இப்போ ரவுண்டு கழுத்து அப்படிங்கிறதுனால ஒரு ஒரு இன்ச்சு அகலம் இருந்தால் போதும் கழுத்து பீஸ்க்கு. அது ஒரே மாதிரி வெட்டிக்கலாம். அதில் இது ரெண்டு இது வந்து ரெண்டு பீஸாக இருக்குது. அதனால நமக்கு வந்து நாலு பீஸ் போட்டோம்னா போதும். நீங்கள் வெட்டும்போது கொஞ்சம் அளவெடுத்தே வெட்டிக்கிறீங்க. அப்போ தான் வந்து கழுத்து பீஸ் வந்து ஒரே மாதிரி வரும். இந்த ரெண்டு பீஸ் வந்து போதும். இப்போ இந்த எக்ஸ்ட்ரா இருக்க பீஸெல்லாம் நமக்கு பட்டிக்கு தேவைன்னா இப்போ உள்ளே போட்டுக்கலாம். அதை வந்து இப்போ ப்ளவுஸ் எப்படி வெட்டுறதுங்கிறத வந்து பார்த்தாச்சு. அடுத்தது எப்படி தைக்கிறது அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். இது ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்ப்போம். அதை வந்து இப்போ இது வந்து இது பின்பாகம், இது வந்து ஃப்ரண்ட் பீஸ் முன்பாகம். அது வந்து இப்போ இதுக்கு தேவையான பட்டி மாத்திரம்தான் நம்ம தைக்கும்போது அதை வந்து பார்த்துக்கணும். கை இது வந்து இது கொக்கி பட்டி வீப்பட்டி. இப்போ இது பட்டிக்கு வந்து ரஃப்பாக எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து கழுத்து பீஸு. இப்போ இது எக்ஸ்ட்ரா இருக்க பீஸோடு அதை வச்சிடலாம். இப்போ வீடியோ வந்து அடுத்த வீடியோ வந்து தைக்கிறத வந்து பார்ப்போம். அதில் இப்போ இன்றைக்கி வீடியோ இதோட முடிஞ்சிச்சு, கட்டிங் வீடியோ. இப்போ நெக்ஸ்ட் வீடியோ வந்து தைக்கிறத போடலாம். வீடியோ போடுறத ஃபுல்லாக பாருங்கள், பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு புரியும். கிராஸ் கட்டிங் வீடியோ ஆல்ரெடி போட்டிருக்கேன், அதை போய் பாருங்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத. அதில் ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ ஸ்டிச்சிங் வீடியோ அடுத்தது பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.